Hello viewers. So இன்னைய வீடியோவில் நாம Compound Interest அந்த டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து என்னோட இன்ட்ரெஸ்ட் கேல்குலேஷன் வந்து ஹாஃப் இயர்ல அரையாண்டுக்கு ஒரு முறை வந்து வட்டி கணக்கிடப்பட்டால், ஸோ அந்த டாபிக்ல தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய சேனல்ல போடக்கூடிய வீடியோஸ் வந்து எளிமையா இருந்தது அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? இப்போ நம்ம டாபிக் உள்ள போகலாம். இப்போ நம்ம போன வீடியோல பார்த்திருப்போம், என்னுடைய டோட்டல் அமௌண்ட் வந்து எதுக்கு ஈக்குவலா இருக்கும்னு சொல்லியிருந்தேன், P into 1 plus R divide by 100 the whole power n அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இது ஆனுவலியா இருந்ததுன்னா இதுதான் வந்து எனக்கு ஃபார்முலா. சரிங்களா? ஸோ இது வந்து எதுக்கு எனக்கு ஆனுவலி வருடம் ஒரு முறை வந்து வட்டி கண்டுபிடிச்சாங்கன்னா, இப்போ அரை ஆண்டுக்கு ஒரு முறை வந்து எனக்கு கண்டுபிடிச்சாங்கன்னா இதே தான், பட் கொஞ்சம் மாடிஃபிகேஷன் இருக்கும். ஸோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா P into 1 plus R divide by 100 into 2. அரையாண்டுக்குன்னு வரக்குள்ள இங்க பாதி வரும். சரிங்களா? இங்க 2 டைம்ஸ் ஆஃப் என் அப்படின்னு வரும். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சொல்றது புரியுதுங்களா? அப்போ இன் ஜென்ரல் நான் எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஃபார் இப்போ ஹாஃப் இயர்லின்னு அரையாண்டு, காலாண்டு, அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு 2 மாசத்துக்கு ஒன்ஸ் அந்த மாதிரி எனக்கு கொடுக்குறாங்கன்னா it is consider for m times per month per year, m times per year calculate பண்றாங்கன்னா எனக்கு என்னுடைய டோட்டல் அமௌண்ட் வந்து எவ்வளவு எதுக்கு ஈக்குவலா இருக்குன்னா 1 பிளஸ், இது வந்து பிளஸ், சரிங்களா, R divide by 100 into m into 2 power m. So இதுதான் வந்து ஃபார்முலா. அப்போ என்னுடைய Compound Interest இங்க என்ன வரும்? Which is nothing but P into 1 plus R divide by 100 into 2 the whole power 2n minus P. என்னுடைய அசல்ல இருந்து கழிச்சிட்டா எனக்கு என்ன கிடைச்சிரும்? Compound Interest வந்து எனக்கு கிடைச்சிரும். சொல்றது புரியுதுங்களா? So I hope this is very clear. So இப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம ப்ராப்ளம்ஸ் வந்து பார்க்கலாம், எப்படி அப்ரோச் பண்றது அப்படின்ட்டு. சரிங்களா? So now I move on to the problem. Now you see this problem. The compound interest on 24,000 compounded half yearly for 1.5 years at the rate of 10% per annum. சரிங்களா? அப்போ எனக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் வருது அப்படிங்கறத வந்து இங்க கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இங்க பாத்தீங்க அப்படின்னா, ஸோ எனக்கு ஃபார்முலா தெரியும். Total amount which is equal எனக்கு என்ன formula? Which is nothing but P into 1 plus R divided by 100 into 2 the whole power 2n. அப்போ இங்க Principal அமௌண்ட் வந்து 24,000. சரிங்களா? இன்டூ சரிங்களா? இங்க ஆரோட வேல்யூ வந்து எவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 10% அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. Divide by 100 into 2 whole power 2 into n வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 1.5 வருஷம் கொடுத்துருக்காங்க. இந்த 1 1 1.5 வந்து நான் மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனா கலப்பு பின்னமா எழுதக்குள்ள எனக்கு எவ்வளோ கிடைக்கும்? 3/2ன்னு கிடைக்கும். இன்டூ என்னோட வேல்யூ எவ்வளோ? 3/2. So 2 2 will cancel. சரிங்களா? ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல். இப்போ மீதி எனக்கு எவ்வளோ இருக்குன்னா 24,000 into 10 into 2 எவ்வளோ? 20. அப்போ 20 plus 1 21. 21 divide by 20 the whole power 3. இதான் வந்து இதோடைய வேல்யூ. இப்போ இதனால எளிமையா சிம்பிளிஃபை பண்ண முடியும். 21 into 21 into 21 divide by 20 into 20 into 20. So இங்கே பார்த்தீங்கன்னா இந்த 3 ஜீரோக்கு இந்த 3 ஜீரோ கேன்சல். 2 2 4, 4 2 8. அப்போ அடிச்சோம்னா இது அடிச்சோம்னா மொத்தம் 3ன்னு கிடைக்கும். இதுதான் அப்படியே கரஸ்பாண்டிங் வேல்யூ. அப்போ 21 இன்ட்டு 21. ஸோ இதோட வேல்யூ வந்து எனக்கு தெரியும். So we know that 21 square இதோடைய வேல்யூ வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா it is equal to 441. 20 square 400, 21 square 441. சரிங்களா? இப்போ 441 இன்டூ 3 இன்டூ 21 63. ஸோ இதோட மல்டிபிகேஷனோட வேல்யூ தெரிஞ்சுன்னா எனக்கு ஆன்சர் தெரிஞ்சிடும். இப்போ மல்டிபிகேஷன் வரும் 3 12 13 6 24 26. ஸோ 3 8 7 7 2. இப்போ மொத்தமாக கிடைக்கிறது 27,780. இதுதான் வந்து 1.5 வருஷம் கழிச்சு கிடைக்கக்கூடிய வட்டி. இதுல அசல் வந்து எவ்வளோ? 24,000. இதை கழிச்சுட்டா மீதி எனக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 3,783. ஸோ இதுதான் வந்து எனக்கு சரியான பதிலா இருக்கும். சொல்றது புரிஞ்சுங்களா? ஸோ அகைன் நம்மளுடைய ப்ரீவியஸ் வீடியோல சொன்ன மாதிரி தான் இதை நீங்க ஃபார்முலா வச்சும் போடலாம், இல்ல பர்சன்டேஜ் நம்ம ட்ரிக் சொன்னோம் பார்த்தீங்களா, அதை வச்சும் உங்களால போட முடியும். அதாவது வட்டி வந்து ஒவ்வொரு 6 மாசத்துக்கு ஒன்ஸ் வந்து கால்குலேட் பண்றாங்க. சரிங்களா? அப்படின்னா இப்போ 24,000 இருக்கு. சரிங்களா? இதுல 10% அப்படிங்கிறது வந்து 2,400 ரூபா. இது வந்து வருடத்துக்கு. இப்ப நம்ம போடுற ட்ரிக் எல்லாமே வருடம். ஆனா இங்க எத்தனை டைம் கனெக்ட் பண்றாங்க? அரை ஆண்டுக்கு கால்குலேட் பண்றாங்க. அரை ஆண்டுனா இதை வந்து என்ன பண்ணணும்? பாதியாக்கிடணும். அப்ப இதுல பாதி எவ்வளோ? 1,200. அப்போ எனக்கு ஃபர்ஸ்ட் வட்டி 1,200 6 மாசத்துல அக்கௌண்ட்ல விழுந்துருச்சு. இப்போ அடுத்தது இந்த 1,200 இது கூட ஆட் பண்ணிக்கங்க. அப்ப எவ்வளவு வரும்? 25,200 தான் 6 மாசம் கழிச்சு அக்கௌண்ட்ல இருக்கிறது. இப்ப இதுக்கு 10% போட்டீங்கன்னா எவ்வளவு வரும்? 25 20. இதுல பாதி வந்து எனக்கு எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதுல பாதி வந்து எவ்வளவு வரும்? 1 2 6 0. சரிங்களா? இதுதான் வந்து அதோடைய கரஸ்பாண்டிங் வேல்யூ. சரிங்களா? இப்போ இந்த வட்டி வந்து என்னவாயிடுது? இது கூட ஆட் ஆயிரும். அப்ப ஆட் பண்ணா எனக்கு எவ்வளவு கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 0 6 4 6 2. இதுதான் வந்து ஒரு வருஷம் முடிவுல அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய பணம். இப்ப இதுக்கு 10% போட்டீங்க அப்படின்னா இதுக்கு எவ்வளவு வரும்? 26 46. இப்ப இதுல பாதி தான் வந்து எனக்கு என்னது அரையாண்டுக்கான வட்டி. அப்ப இது ஃபர்ஸ்ட் அரை வருஷம், இது ஒரு வருஷம், இப்ப வர வட்டி வந்து 1.5 வருஷத்துக்கு. இதுல பாதி என்ன வரும்? 1 3 2 3. இப்ப இந்த 3 வட்டி ஆட் பண்ணுங்க. 3 6 2 8, இங்க வந்து என்ன வரும்? 7, இங்க 3. அப்ப 3783. ஆன்சர் அகைன் எனக்கு சேம். ஸோ எனக்கு ரெண்டு விதம் இருக்கு. இந்த ஃபார்முலா என்னால ஞாபகம் வச்சுக்க முடியும் சார் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஃபார்முலாவை வச்சு சிம்பிளிஃபை பண்ணி போடுங்க, சரிங்களா? பட் இங்க போடுற என்ன பண்ணுவோம், அந்த ஓவரால் அமௌண்ட்ல இருந்து அகைன் என்ன பண்றேன், இந்த பிரின்சிபலை கழிச்சு தான் போடுறேன். இல்ல சார் எனக்கு இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்கு, இப்ப நம்ம சொன்ன மெத்தட் எளிமையா இருக்கு அப்படின்னு நீங்க வருத்தப்பட்டீங்கன்னா ஆஸ் யூஸ்வல் நம்ம இந்த சொன்ன அந்த ட்ரிக்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இந்த மெத்தடை நீங்க தாராளமா ஃபாலோ பண்ணிக்கலாம். சொல்றது புரியுதுங்களா? So now I move on to the next sum to get some clear cut idea. So again ரெண்டும் ஒரே சம்மா இருக்குமோ? யா, ஆப்வியஸ்லி ரெண்டும் ஒரே சம் தான், சரிங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து 3783 போன கேஸ்ல போட்டது. So that I skip this sum. So now I move on to the next sum. If 64,000 is deposited at 5% compound interest for a period of 18 months, சரிங்களா? Interest being compounded half yearly, find the amount. So இங்க பாத்தீங்கன்னா ஓவரால் அமௌண்ட் கேட்டிருக்காங்க. அப்போ நீங்க என்ன பண்ணலாம்னா டைரக்டா ஆன்சருக்கே போயிடலாம். இதுல ரெண்டு விஷயம் நீங்க யோசிக்க வேண்டியது இருக்கு. இவன் 64,000 ரூபாய் டெபாசிட் பண்றான். அப்போ வர வட்டியோட சேர்த்து வர அமௌண்ட் 64,000 விட அதிகமா தான் இருக்கணும். அப்படின்னா எனக்கு ஆப்ஷன் சியும் தப்பு, டியும் தப்பு. ஈஸியா என்னால எலிமினேட் பண்ண முடியும். சொல்றது புரிஞ்சுங்களா? இப்போ இந்த 64,000 இருக்கு. இந்த 64,000த்துல 10% அப்படிங்கிறது வந்து 6,400. ஸோ இதுல பாதிங்கிறது தான் வந்து எனக்கு அரை வருட வட்டி. அப்ப எவ்வளவு வரும்? 3,200 அப்படின்னு வரும். சொல்றது புரிஞ்சுங்களா? இப்போ இதை ஆட் பண்ணீங்கன்னா 67,200. ஸோ இதுல 10% ஆட் பண்ணீங்கன்னா 67,20. இதுல பாதி அப்படிங்கிறது வந்து எதுக்கு ஈக்குவலா இருக்குன்னா 3 3 6 0. சரிங்களா? இப்போ இதை இது கூட ஆட் பண்ணீங்கன்னா 0 6 5 0 7. சரிங்களா? So that here I made a mistake. Just look at this.
ஆக்சுவலி என்னன்னா இந்த 3500ங்கிறது வந்து it is equal to 5%. அதுதான் ஆனுவலி. அப்போ இதுல பாதி தான் வந்து எனக்கு அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகும். அப்போ 1600. ஸோ இது தப்பு பண்ணிட்டேன். ஆக்சுவலி நான் 5% கண்டுபிடிக்கணும். ஆனால் எனக்கு கொஸ்டின் கொடுத்துருக்கிறது 5% தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ இந்த 5%ல பாதி தான் எனக்கு கிரெடிட் ஆகும், அதாவது 1600. சரிங்களா? இப்போ இந்த 1600 இதுல ஆட் ஆச்சுன்னா 65,600ன்னு வரும். ஸோ இப்போ இதுல 10% அப்படிங்கிறது 65 60. ஸோ இதுல பாதி தான் எனக்கு 5%. சரிங்களா? அப்போ என்ன கிடைக்கும்? 3280. ஸோ இப்போ இதுல பாதி தான் எனக்கு வட்டியா கிரெடிட் ஆகும், 1640. சரிங்களா? இப்போ இந்த 1640 இது கூட ஆட் பண்ண என்ன கிடைக்கும்? 0 4 12 மீதி 1 6 1 7 6. ஸோ இப்போ இதுல 10% அப்படிங்கிறது வந்து 67 24. சரிங்களா? இப்போ இதுல பாதி அப்படிங்கிறது வந்து என்ன கிடைக்கும்? 3 3 6 2. இப்போ இதுல பாதிங்கிற அமௌண்ட் வந்து என்ன கிடைக்கும்? 1 6 8 1. தேர்ஃபோர் 1 12 மீதி 19 மீதி 1, அகைன் நீங்க 1 போட்டோம்னா 4, 4921 கிடைக்கும். அப்போ 921 அப்படின்னா எனக்கு ஆப்ஷன் பி தான் வந்து சரியான பதில். ஏன்னா இது கூட ஆட் பண்ணீங்கன்னா 64,000, அது கூட 4 ஆட் பண்ணீங்கன்னா 68,921. இப்போ ஆப்ஷன் பி தான் வந்து சரியான பதில். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல இது கன்ஃபியூஷன் மட்டும் வேணாம். நான் 5% கன்வெர்ட் பண்ணிட்டு அதுல பாதி தான் நான் எடுக்கணும். சரிங்களா? ஸோ இப்போ நெக்ஸ்ட், ஸோ இப்போ இங்க பாத்தீங்கன்னா அசல் வந்து 4000, ஆண்டு வட்டி வீதம் வந்து 5% ஒரு ஆண்டுக்கு என அரை ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறது எனில் அதன் கூட்டு வட்டியை காண்க. அகைன் இது ரொம்ப எளிமையானதுதான். ஸோ இப்போ 4000, இதுல 10% அப்படிங்கிறது வந்து 400, இதுல 5% அப்படிங்கிறது 200. ஸோ இதுல பாதி தான் வந்து half-yearly, அப்போ 100 ரூபா. சரிங்களா? ஸோ இப்போ 100 ரூபா இங்க வருதுன்னா, ஸோ நெக்ஸ்ட் இது வந்து பாத்தீங்கன்னா இங்க எவ்வளவு இருக்கும்? 4100 ரூபா அக்கௌண்ட்ல இருக்கும் 6 மாசம் கழிச்சு. அப்போ கண்டிப்பா அடுத்த 6 மாசம் வட்டி கால்குலேட் பண்ணக்குள்ள கூட்டு வட்டி எப்படி இருக்கும்? 100 விட அதிகமாக தான் இருக்கும். சரிங்களா? அப்ப ஆப்ஷன் சியும் தப்பு, டியும் தப்பு. சரிங்களா? அப்ப தேர்ஃபோர் இங்க எவ்வளவு கிடைக்கும் எனக்கு? 410 ரூபான்னு கிடைக்கும். இதுல 5%ங்கிறது இதுல பாதி தான் வரும். கரெக்டா? 5%னா பாதின்னு அர்த்தம். அப்ப எவ்வளவு வரும்? 205 ரூபான்னு வரும். சரிங்களா? நம்ம கரெக்டா தான். அப்ப இதுல பாதி அப்படிங்கிறது வந்து எவ்வளவு வரும் அப்படின்னா 102 ரூபா 50 காசு அப்படின்னு வரும். இப்ப இந்த ரெண்டு வட்டி ஆட் பண்ணீங்கன்னா எவ்வளவு வரும்? 202.50. இப்போ 202 ரூபா 50 காசுங்கிறது தான் வந்து எனக்கு கூட்டு வட்டி. அப்ப ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான பதில். ஸோ நீங்க அதுல போட்டு சிம்பிளிஃபை பண்றதை விட இந்த சொன்ன ட்ரிக்ல போட்டீங்கன்னா ரொம்ப எளிமையா போட முடியும். சரிங்களா? So now I move on to the last problem.
ஸோ இங்க பாத்தீங்கன்னா அகைன் இங்க ஆண்டு அசல் வந்து 5000, ஆண்டு வட்டி வீதம் 4%, 1.5 வருஷத்துக்கு, அரையாண்டிற்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறது எனில் கூட்டு வட்டி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஆப்வியஸ்லி நம்ம இருக்கிற ஆப்ஷனை கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா 305 மட்டும்தான் ஆட் அண்ட் அவுட்டா இருக்கு. ஏன்னா மற்ற எல்லாமே 306. அப்போ இது ரெண்டும் இருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி ஆன்சர் டிக் பண்ணியாச்சு. பட் ஒரு லாஜிக் தெரிஞ்சுக்கங்க, நம்மளை கன்ஃபியூஸ் பண்றதுக்கு இது 40 இங்க இருக்கிறது, இங்க இருக்கிறது 04. இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணுதான் இருக்கணும். சரிங்களா? லாஜிக்கா எனக்கு டைம் இல்லை போடுறதுக்கு ஏபிசிடி அடிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுதான் லாஜிக், 4004. அப்ப இதுல இது ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணுதான் ஆப்ஷனா இருக்குங்கிறது தான் நீங்க கன்சிடர் பண்ணணும். அப்போ ஆப்வியஸ்லி சி வந்து தப்பா இருக்கும். சொல்ல புரிஞ்சா? அப்ப இந்த ரெண்டுத்துல எது கரெக்டுங்கிறத நீங்க திங்க் பண்ணணும். சொல்றது புரியுதுங்களா? அப்போ ஆஸ் யூஸ்வல் 5000 இருக்கு. சரிங்களா? 5000த்துல 10% டைரக்டா நான் 1% போய்க்கிறேன். 1%னா எனக்கு எவ்வளவு வரும்? 50 ரூபா. அப்ப இன்டூ 4 போனா எவ்வளவு வரும்? 200 ரூபா. சரிங்களா? 4%ஓட வேல்யூ வந்து எவ்வளோ? 200 ரூபா. இப்ப இதுல பாதி தான் வந்து எனக்கு அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகும், 100 ரூபா. சொல்றது புரிஞ்சுங்களா? அப்ப அடுத்த 6 மாசம் அக்கௌண்ட்ல 5100 ரூபா இருக்கும். இதுல 1% அப்படிங்கிறது 51. சரிங்களா? இதை 4ஆல மல்டிப்ளை பண்ணோம்னா எவ்வளவு வரும்? 204 அப்படின்னு வரும். 4 20. ஆமா. அப்போ இதுல பாதி வந்து எனக்கு எவ்வளோ? 102. இந்த 102 இது கூட ஆட் பண்ணுங்க, எவ்வளவு கிடைக்கும்? 5202. இப்போ இதுல 1% அப்படிங்கிறது வந்து எவ்வளவு வரும்? 52.02 அப்படின்னு வரும். சரிங்களா? இதை 4ஆல மல்டிப்ளை பண்ணா எனக்கு எவ்வளவு கிடைக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா 200 208.08 அப்படின்னு கிடைக்கும். இப்போ இதுல பாதி அப்படிங்கிறது பார்த்தோம்னா 104.04 அப்படின்னு கிடைக்கும். இப்போ இதை ஆட் பண்ணா என்ன கிடைக்கும்? 0.04 603 306.04. ஸோ ஆப்ஷன் பி வந்து சரியான பதில். சரிங்களா? நீங்க ஃபார்முலா யூஸ் பண்ணியும் போடுங்க. இப்போ இதோடைய ஃபார்முலா வந்து எனக்கு தெரியும். Total amount which is equal to P into 1 plus R divide by 100 into 2 the whole power 2n. So இந்த ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணி நீங்க போடலாம். சரிங்களா? இல்ல சார் இதை போட்டு அகைன் நான் இங்க மல்டிப்ளிகேஷன் டிவிஷன் கஷ்டமா இருக்கு அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம், நேரா இந்த ட்ரிக்குக்கு போயிடலாம். உங்களுக்கு எது எளிமையா இருக்கோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளுடைய சேனல்ல போடுற வீடியோஸ் எளிமையா இருக்கும் பட்சத்தில் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.